ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 8th standard Tamil முக்கிய வினாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழர் மருத்துவம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், வேர்பாறு தலைப்பாறு மிஞ்சினக்கால் பற்ப செந்தூரம் பாரே, இது யார் கூற்று? வேர்பாறு தலைப்பாறு மிஞ்சினக்கால் பற்ப செந்தூரம் பாரே, இக்கூற்று யாருடையது? ஆன்சர் சித்தர்கள். சித்தர்கள். அடுத்து, தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு எதனை பயன்படுத்தினர்? தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு எதனை பயன்படுத்தினர்? ஆன்சர் தாவரங்களை. அடுத்து, தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது எதன் நீட்சியாகவே உள்ளது? தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது எதன் நீட்சியாகவே உள்ளது? ஆன்சர் உணவின் நீட்சி. அடுத்து, உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களுள் ஒன்று. உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களுள் ஒன்று. ஆன்சர் இரத்த கொதிப்பு. இரத்த கொதிப்பு. அடுத்து, சமையலறையில் செலவிடும் நேரம் எதற்காக செலவிடும் நேரமாகும்? சமையலறையில் செலவிடும் நேரம் எதற்காக செலவிடும் நேரமாகும்? ஆன்சர் நல்வாழ்வுக்காக. நல்வாழ்வுக்காக. அடுத்து, தற்போது நடைமுறையில் உள்ள மருத்துவ முறை என்னென்ன? தற்போது நடைமுறையில் உள்ள மருத்துவ முறை என்னென்ன? ஆன்சர் சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி மருத்துவம், அலோபதி மருத்துவம். சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி மருத்துவம், அலோபதி மருத்துவம். அடுத்து, உடல் நலம் காக்கிறதுக்கு நடைப்பயிற்சி எத்தனை கிலோமீட்டர் நடைப்பயிற்சி செய்யணும்னு சொல்கிறாங்கன்னா 3 கிலோமீட்டர் 45 நிமிடம் நடைப்பயிற்சி. உடற்பயிற்சி 15 நிமிடம் மூச்சு பயிற்சி செய்யணும்னு சொல்கிறாங்க. தூக்கம் 7 மணி நேரம் தூக்கம். நம்ம சாப்பிடக்கூடிய பழங்கள் கொய்யா, இலந்தை, நாவல், பப்பாளி, நெல்லி, வாழைப்பழம். அடுத்த லெசன் பல்துறை கல்வி. இயற்கை ஓவியம் என்ன? இயற்கை ஓவியம் என்ன? ஆன்சர் பத்துப்பாட்டு. பத்துப்பாட்டு. அடுத்து, இயற்கை இன்பக்களம் என்ன? இயற்கை இன்பக்களம் என்ன? ஆன்சர் கலித்தொகை. கலித்தொகை. அடுத்து, இயற்கை வாழ்வில்லம் என்ன? இயற்கை வாழ்வில்லம் என்ன? ஆன்சர் திருக்குறள். திருக்குறள். அடுத்து, இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என்ன? இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என்னென்ன?
ஆன்சர் சிலப்பதிகாரம், மணிமேகலை. அடுத்து இயற்கை தவம் என்ன? இயற்கை தவம் என்ன? ஆன்சர் சிந்தாமணி. சிந்தாமணி. அடுத்து இயற்கை பரிணாமம் என்ன? இயற்கை பரிணாமம் என்ன? ஆன்சர் கம்பராமாயணம். அடுத்து இயற்கை அன்பு என்ன? இயற்கை அன்பு என்ன? ஆன்சர் பெரிய புராணம். பெரிய புராணம். அடுத்து இயற்கை இறையுறையுள் என்ன? இயற்கை இறையுறையுள் என்ன? ஆன்சர் தேவார திருவாசக திருவாய்மொழிகள். தேவார திருவாசக திருவாய்மொழிகள். அடுத்து அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது எது? அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது எது? ஆன்சர் கல்வி. அடுத்து கல்வி பயிற்சிக்குரிய பருவம் எது? கல்வி பயிற்சிக்குரிய பருவம் எது? ஆன்சர் இளமை. அடுத்து இன்றைய கல்வி எதில் நுழைவதற்கு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது? இன்றைய கல்வி எதில் நுழைவதற்கு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது? ஆன்சர் தொழிலில் நுழைவதற்கு. அடுத்து கலப்பில் எது உண்டென்பது இயற்கை நுட்பம்? கலப்பில் வளர்ச்சி உண்டென்பது இயற்கை நுட்பம். அடுத்தது புற உலக ஆராய்ச்சிக்கு கொழுகொம்பு போன்றது எது? புற உலக ஆராய்ச்சிக்கு கொழுகொம்பு போன்றது எது? ஆன்சர் அறிவியல். அடுத்து வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில் தலையாவது எது? வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில் தலையாவது எது? ஆன்சர் காவிய இன்பம். காவிய இன்பம். அடுத்து ஐநா அவையின் முதல் பெண் தலைவர் யார்? ஐநா அவையின் முதல் பெண் தலைவர் யார்? ஆன்சர் விஜயலட்சுமி பண்டிட். விஜயலட்சுமி பண்டிட். அடுத்து கல்வி மெய் அறநெறி மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய நெறிமுறையாகும் என்று கூறியவர் யார்? கல்வி மெய் அறநெறி மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய நெறிமுறையாகும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் விஜயலட்சுமி பண்டிட். அடுத்து ஏடன்று கல்வி சிலர் எழுதும் பேசும் இயலன்று கல்வி வீடன்று கல்வி விளைவன்று கல்வி அது வளர்ச்சி வாயில் என்று கூறியவர் யார்? ஏடன்று கல்வி சிலர் எழுதும் பேசும் இயலன்று கல்வி வீடன்று கல்வி விளைவன்று கல்வி அது வளர்ச்சி வாயில் என்று கூறியவர் யார்? ஆன்சர் குலோத்துங்கன். அடுத்து தமிழ் தென்றல் என அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ் தென்றல் என அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் திருவிகா.
திருவிக்கா எழுதிய நூல்கள் யாவை? திருவிக்கா எழுதிய நூல்கள் யாவை? மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து. இந்த பல்துறை கல்வி அப்படிங்கிற இந்த பாடப்பகுதி கூட எதுலேருந்து எடுக்கப்பட்டதுன்னா இளமை விருந்துங்கிற நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. அவர் எழுதிய நூல்கள் வந்து மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து. இந்த பல்துறை கல்வி அப்படிங்கிற லெசன் வந்து இளமை விருந்துங்கிற நூலிலிருந்து எடுக்கப்பட்ட பகுதி. அடுத்த லெசன் நாட்டுப்புற கைவினை கலைகள். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், சிந்து சமவெளி அகழாய்வின் போது எடுக்கப்பட்ட பொருள் என்ன? சிந்து சமவெளி அகழாய்வின் போது எடுக்கப்பட்ட பொருள் என்ன? ஆன்சர் பானை ஓடுகள். பானை ஓடுகள். அடுத்து ஆதிச்சநல்லூர் அகழாய்வின் போது எடுக்கப்பட்ட பொருள் என்ன? ஆதிச்சநல்லூர் அகழாய்வின் போது எடுக்கப்பட்ட பொருள் என்ன? ஆன்சர் முதுமக்கள் தாளிகள். முதுமக்கள் தாளி. அடுத்து நாகை மாவட்டத்தில் உள்ள செம்பியன் கண்டியூர் அந்த ஊரில் எடுக்கப்பட்ட பொருள் என்ன? ஆன்சர் மண்கலங்கள். அடுத்து சுடுமண் பொருள் எங்கு எடுக்கப்பட்டது? சுடுமண் பொருட்கள் வந்து எங்கு எடுக்கப்பட்டது? ஆன்சர் மதுரை அருகே கீழடி. அடுத்து பானை செய்யும் சக்கரம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? பானை செய்யும் சக்கரம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் திருவை. திருவை. அடுத்து பானை செய்யும் தொழிலே என்னன்னு சொல்கிறோம்னா பானை செய்தலை பானை வனைதல். பானை வனைதல். அடுத்து மண்பாண்ட கலையின் இன்னொரு வளர்ச்சி எது? மண்பாண்ட கலையின் இன்னொரு வளர்ச்சி எது? ஆன்சர் சுடுமண் சிற்பக்கலை. சுடுமண் சிற்பக்கலை. சுடுமண் சிற்பக்கலை ஆங்கிலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சுடுமண் சிற்பக்கலை ஆங்கிலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? Answer terracotta. Terracotta. இது வந்து சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். குழந்தைகள் படுக்க தேவைப்படுவது தடுக்குப்பாய், உண்ணும் உணவு உண்ண வந்து பந்திப்பாய், படுப்பதற்கு திண்ணைப்பாய், திருமணத்திற்கு வந்து பட்டுப்பாய், இஸ்லாமியர் தொழுகை வந்து தொழுகைப்பாய். அடுத்து மூங்கில் எத்தனை வகைப்படும் அவையாவே? மூங்கில் எத்தனை வகைப்படும் அவையாவே? ஆன்சர் 3 வகைப்படும். கல்மூங்கில், மலை மூங்கில், கூட்டு மூங்கில். 3 வகை: கல்மூங்கில், மலை மூங்கில், கூட்டு மூங்கில். அடுத்து நாட்டுப்புற கைவினைப் பொருட்கள் செய்வதற்கு எந்த மூங்கில் பயன்படுத்தப்படுகிறது? நாட்டுப்புற கைவினைப் பொருட்கள் செய்வதற்கு எந்த மூங்கில் பயன்படுத்தப்படுகிறது? ஆன்சர் கூட்டு மூங்கில். அடுத்து கூம்பொடு மீப்பாய் களையாது.
இந்த வரி இடம்பெற்றுள்ள நூல். கூம்பொடு மீப்பாய் களையாது இந்த வரி இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் புறநானூறு. புறநானூறு. அடுத்து பிரம்புங்கிற தாவர வகை வந்து அது ஒரு கொடி வகை. அதனுடைய தாவரவியல் பெயர் வந்து கலாமஸ் ரொடாங். தாவரவியல் பெயர் கலாமஸ் ரொடாங். இது வந்து அஸ்ஸாம், அந்தமான், மலேசியா இந்த பகுதியிலிருந்து இறக்குமதி செய்யப்படுது நமக்கு. அஸ்ஸாம், அந்தமான், மலேசியா பகுதியிலிருந்து நமக்கு இறக்குமதி செய்யப்படுது. அடுத்தது இலக்கியங்களை பாதுகாத்து வைக்க பயன்படுவது பனையோலை. ஓகே, நன்றி.